Avadi Nehru Bazaar market பகுதியில் டிரான்ஸ்பார்மரில் கயிறு கட்டி செருப்பு வியாபாரம் செய்து வந்த வாலிபரால் அதிர்ச்சியடைந்த அதிகாரிகள். நடைபாதை ஆக்கிரமிப்பு கடைகளை அதிரடியாக அகற்றிய நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து காவல்துறை, மாநகராட்சி அதிகாரிகள். ஆவடி நேரு பஜாரில் பேருந்து மற்றும் ரயில் பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் நடைபாதை மற்றும் சாலையை ஆக்கிரமித்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட சாலையோர கடைகள் செயல்பட்டு வந்தது. ஆக்கிரமிப்பு அதிகமானதால் சாலையும் பத்து அடியாக குறுகியது. இதனால் காலை மற்றும் மாலை நேரங்களில் போக்குவரத்து நெரிசலும் அதிகளவில் ஏற்பட்டது. இது குறித்து தகவலறிந்த அதிகாரிகள் நடைபாதை மற்றும் சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அங்கு வாலிபர் ஒருவர் டிரான்ஸ்பார்மரில் இரும்பு பழுப்புகளை வைத்து கயிறால் கட்டி செருப்பு விற்பனையில் ஈடுபட்டதைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்து வாலிபரை எச்சரிக்கை செய்து உடனடியாக கடையை அகற்றினர். தொடர்ந்து போக்குவரத்து போலீசார், நெடுஞ்சாலைத்துறை மற்றும் ஆவடி மாநகராட்சி அதிகாரிகள் இணைந்து சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்றியதுடன் விளம்பர பலகைகள் உட்பட பல பொருள்களை பறிமுதல் செய்து மாநகராட்சி வாகனத்தில் எடுத்து சென்றனர். மேலும் ஜேசிபி இயந்திரம் வரவழைத்து நடைபாதை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகளை இடித்து அகற்றப்பட்டு இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியதால் பாதுகாப்பிற்கு போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர்.
போட்டு தள்ளிட்டு போயிரு எல்லாத்தையும். எரிஞ்சா இருக்கிற ஆளை பூரா உரிக்கணும். அங்க வேற உயிர் போயிடும். என்னப்பா இதெல்லாம்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய், கடை போய் எங்கேயாவது அவுட்.